மொபைல் போன் கதிர்வீச்சை தவிர்ப்பது எப்படி? இதை பற்றிய ஒரு சில ஆலோசனைகள் இதோ உங்களுக்காக. மொபைல் போனை நாம் அளவோடு பயன்படுத்த வேண்டும். கூடுமானவரை மொபைல் போனை உடம்பிலிருந்து சற்று தள்ளி வைத்தே பயன்படுத்த வேண்டும். இதற்கென பயன்பாட்டில் உள்ள headset, speaker phone, Bluetooth headset ஆகியவற்றை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். போனை பயன்படுத்துகையில் தலையின் ஒரே புறமாக வைத்து பயன்படுத்தாமல் மாற்றி மாற்றி வைத்து பயன்படுத்த வேண்டும். மொபைல் போனுக்கு வரும் சிக்னல் மிகவும் குறைவாக உள்ளதா? கட்டாயம் பயன்படுத்த வேண்டாம். ஏனென்றால் போன் அதிக சக்தியை பயன்படுத்தி சிக்னல்களை பெற முயற்சிக்கிறது. அப்போது அங்கே அதிக கதிர்வீச்சு வெளிப்படுகிறது. குரல் தெளிவாக கேட்க போனை உங்கள் தலைமேல் வைத்து அழுத்தி பேசுவதை தவிர்க்கவும். எழும்போது டெக்ஸ்ட் வழியாகவே தகவல்களை அனுப்பலாம். பேசுவதனை தவிர்க்கவும். இரவில் தூங்க போகும்போது படுக்கையில் உங்கள் தலை அருகே போனை வைத்து பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தும் அல்லது வாங்க போகும் போனின் கதிர்வீச்சு எந்த அளவில் இருக்கும் என்பதை பார்த்து வாங்க வேண்டும். கதிர்வீச்சு அளவு தெரியாத போனை பயன்படுத்தக்கூடாது. உங்கள் அருகே லேண்ட்லைன் போன் உள்ளதா? மொபைல் போனுக்கு பதிலாக முடிந்தவரை அதையே பயன்படுத்துங்கள். உங்கள் கேசம் ஈரமாக இருக்கும் போது மொபைல் போன் பயன்படுத்துவதை தவிருங்கள். மெட்டல் பிரேம் போட்ட மூக்கு கண்ணாடியினை அணிந்திருந்தால் மொபைல் போனை சற்று தள்ளி வைத்தே பயன்படுத்துங்கள். ஏனென்றால் ஈரம், மெட்டல் ஆகியவை ரேடியோ அலைகளை மிக எளிதாக கடத்தும் தன்மை கொண்டவை. குழந்தைகள் மொபைல் போனை பயன்படுத்த சந்தர்ப்பம் தரக்கூடாது. அப்படியே பயன்படுத்தினாலும் வெகு நேரம் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அவர்களின் உடல் எலும்புகள் மிக மிருதுவாக இருப்பதால் கதிர்வீச்சினை வெகுவாக ஈர்த்து கொள்ளும். எனவே அவர்கள் போன் பயன்படுத்துவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். சாதாரணமாக உங்கள் கைபேசியின் கதிர்வீச்சின் அளவு, அதாவது மொபைல் ரேடியேஷன்ஸ், குறைந்தது 0.5 வாட்ஸ் முதல் 1 வாட்ஸ் வரை இருக்க வேண்டும். கதிர்வீச்சின் அளவு 2.6 வாட்ஸ் என்ற அளவை தாண்டினால் பயன்படுத்துபவருக்கும் அருகில் இருப்போருக்கும் பெரும் ஆபத்தை விளைவிக்கும். மேலும் உங்கள் மொபைலின் ரேடியேஷன்ஸ் தெரிந்து கொள்ள ஒரு சில மொபைல்களில் மட்டும் *#07# என்று டைப் செய்து டயல் செய்வதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இது மட்டுமின்றி உங்கள் மொபைல் மாடல் டைப் செய்து இணையத்தின் மூலமாக கூட தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள